நிப்பாட்டு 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 நிப்பாட்டு.
இதுக்காகத்தான் இவன்ட்டு இருந்து எஸ்கேப் ஆனா வந்தவொடனே பழையபடி தள்ள விட்டானே.
ஷப்பாடி
அம்முலு செல்ல புஜ்ஜுலு தங்க புஜ்ஜுலு எந்திராம்மா சாப்பிடலாம்.
ஷப்பாடி.
அம்மா
எப்படி பறக்கிற பாக்கி.
ஏய் சோறு சோறு அலையாத. ஆ போங்க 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 போங்க, எல்லாம் ஆளுக்கு ஒரு சேரை பார்த்து உட்காருங்க.
போங்க, ஏய் உட்காருங்க. மிஸ்டர் ரங்காராவ், கூச்சு கூச்சு அக்கட கூச்சியா?
ஏன் நிற்கிற?
ஆ கண்ணா இது ஏன் இடம், நம்ம சேர்ந்து உட்காரலாம்.
உட்காரு உட்காரு உட்காரு.
யோ போங்க.
என்ன இங்கே மியூசிக் சேர விளையாடுறீங்க? அவன் முடியல போய் உட்காரு.
இருடி காட்டு கத்திரிக்கா.
ரொம்ப தூரமாக தள்ளிட்டு வந்திருக்கீங்க, வேணும்ன்றதை வாங்கி சாப்பிடுங்க
ம்
ஆமா வாங்கி சாப்பிடுங்க.
சரியா?
யோ
அப்போ எனக்கு நாலு இட்லி.
ஏய் ஏய் உட்காரு உட்காரு. எவ்வளோ பெரிய கெட்டப்ப போட்டு ஏன் இப்படி அலையிற?
ம்
ஊருக்கே சோறு ஓட்ட மனுஷன், அவர் வேஸ்ட்டை போட்டுக்கிட்டு இப்படி அசிங்கப்படுத்துறிய. இங்கே பாரு, என்ன வேணும்னு ஏன்ட்ட கேளு.
ஆ எனக்கு ஒரு மசா
என்ன வேணும்? டீ. உனக்கு என்ன வேணும்?
பூரி.
டீ. உனக்கு டீ.
கிச்சடி இட்லி
டீ. ரஜினி வாயை திறந்து கேளு, உனக்கு என்ன வேணும்?
அடை தோசை மாஸ்டர் சப்பாத்தி இடியாப்.
டீ. டீ. உனக்கு டீ.
எனக்கு பிரி யோ நான் சொல்லவே இல்லையா?
உனக்கு டீயா? நான் சொல்லிடுறேன், ஆல் பேட்ச்க்கு டீ போடுங்க.
ஐயோ பச்சை தண்ணியே குடிச்சிருக்கலாம். என்னடா
வந்த கூட்டத்தை பார்த்தா இருக்கிற மிச்சம் மீதியெல்லாம் காலி பண்ணிடுவாங்கன்னு நினைச்சேன். வெறும் ஏழு டீயோட நிப்பாட்டிட்டாங்க. இதுக்கு இவ்வளவு பில்டப்.
ஆ டீ வந்துருச்சா? சரி, முதல்ல MGR கொடுங்க.
நான் தான் நான் தான்
இதுல யாரு MGR?
கண்ணாடி எடுத்து போடேன் ஐயா. இப்ப தெரியுதா?
ஆஹா.
சொல்லு.
ஓ MGR MGR
அவர் தான். இவர் யாருன்னு தெரியுதா?
ஆ முருகன்.
அப்பாடி ப்ரோக்ராமுக்கு எட்டு. இவர் யாருன்னு தெரியுதா?
தாடி வச்சிருக்காருலம்மா, நல்லா பாரு.
இவர் தான் டி ராஜேந்தர். சொல்லலாம்ல சொல்லலாம்ல, யோசிக்க வைக்காத.
ஆமா நான் டிஆர் நான் டிஆர்.
இவர் தான் ரஜினிகாந்த்.
ஆ ரஜினிமா சிவாஜி.
இவர் தான், அதை நீயே சொல்லிக்க.
ம்,
இது காட்டு கத்தரிக்காய், இது சரோவுக்கு. நான் தான் மிஸ்டர் ரோமியோ ஓனர். ஒரு டீ எக்ஸ்ட்ரா இருக்கா?
இதை வேணா உன் டிரைவர் கொடுத்துருவா?
ஹே யாரை பார்த்து டிரைவர் கிட்டு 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 கிட்டு.
இப்ப தெரியுதா?
ம், ஒன்றும் தெரியல.
ம் விஜயகாந்த்.
உன்னை ஒன்னு ஒண்ணுமே நீ பண்ண வேண்டாம்.
ம்
அதான் ஒருத்தருக்கும் தெரியலையே, மானமே போச்சே. அப்புறம் நான் நொடு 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 விஜயகாந்த். ஏம்மா இவங்க எல்லாரும் என்னென்ன வேஷம் போட்டிருக்காங்க அப்படி எதுவும் உனக்கு தெரியவே இல்லையா?
தெரியலீங்களே.
I am Saroja Devi.
எனக்கே தெரியலையே, உனக்கு எப்படி தெரியும்?
என்ன தெரியுது?
போடு குந்தாணிய
எதுவும் எனக்கு தெரிய வேண்டாம். சீக்கிரமா கடையை காலி பண்ணுங்க. பள்ளிக்கூடத்துக்கு போன பிள்ளைங்க வந்து பார்த்துட்டு பயந்துட போறாங்க.
இல்லையே பயப்படுதுகளா? சத்தியமா சொல்றேன்டா, உங்களை வச்சு நான் ப்ரோக்ராம் பண்றது சாதாரண விஷயம் இல்லை.
மாஸ்டர் ஒரு வடை.
விக்க அப்படிங்கிட்டு வீட்டுக்கு அனுப்பிச்சு விட்டியே, ஏன்டா அப்படி பண்றீங்க? என்ன புரிஞ்சுக்கங்கடா. ஐயோ பார்ட்டிக்காரங்கிட்ட என்ன பதில் சொல்ல போறனோ?
அவரை பாரியா.
பெரியப்பா பெரியப்பாய்,
பெரியப்பாவா?
சாரிங்க, எங்க பெரியப்பா மாதிரி இருந்தது அதான். அண்ணே அண்ணே, எந்த ஊருண்ணே?
அது ஏன் ஆளியா? பேசாம இல்லைன்னா குத்துவேன்.
எந்த ஊரா இருந்தா உனக்கு என்ன? ஆ? நான் எந்த ஊரா இருந்தா உனக்கு என்னடா?
இல்லைண்ணே, இவங்க இந்த கார் எல்லாத்தையும் பார்த்தா பூனை புணுகு லேகியம் விற்கிற மாதிரி இருக்கு.
எதுக்கு வந்தோமோ அதை விட்டுட்டு மற்ற எல்லாத்தையும் கேட்குறாங்கடா. இங்க பார், உலக புகழ் பெற்ற மிஸ்டர் ரோமியோ நடன நாட்டுக்குழு நாங்க, சரியா? இவங்கெல்லாம் பல பர்ஃபார்மன்ஸ் பண்ண போறாங்க.
அப்படி நான் கேள்விப்பட்டது இல்லைண்ணே.
அது நீ கேள்வி பண்ண நான் உனக்கா பண்ண முடியுமா? ஓ வீடு வந்து உனக்கா நான் பண்ணணுமாடா? பக்கத்து ஊர்ல வந்து பாரு. அது எந்த ஊருடா?
ஆயக்குடி.
ஆயக்குடி மகனே.
ஆயக்குடி, சாத்துக்குடி. அந்த கேனப்பைய ஊர்ல இன்னைக்கு பல பர்ஃபார்மன்ஸ் பண்ண காத்திருக்காங்க எல்லாரும். அப்ப பார், நாங்க யாருன்னு தெரியும்.
ஏய், அது எங்க ஊரு?
நீ எந்த ஊரா? அது
நீ எங்க வா மகனே, அவனை வச்சுக்கிறேன்.
பொழப்பு போச்சு.
டேய் விட்றா விட்றா.
ஆ
அண்ணே தம்பி எதுவும் சொல்லிட்டான்னு மனசில் வச்சுக்காதீங்கண்ணே. உங்களை பார்த்தா நல்ல குரூப்பாக தெரியுது.
ஆமாண்ணே,
இது என் ஃப்ரெண்டோட ஊர் திருவிழா, உங்கள் ப்ரோக்ராமில் தான் இருக்குது.
சரிண்ணே,
ப்ரோக்ராம் மட்டும் கலக்குங்க தம்பி, ஆல் ஓவர் இந்தியா ரெக்கமெண்ட் பண்ணுறேன். ஓகேவாண்ணே?
இந்தியாவுக்கு போறோம், இந்தியாவுக்கு போறோம்.
சந்தோஷண்ணே.
அண்ணே ரஜினிகாந்த் அண்ணே வணக்கம்.
ஆ தம்பி வணக்கம். வணக்கம் சார்.
அண்ணே, அண்ணே, என்ன சொன்னீங்க?
ரஜினிகாந்த் அண்ணே.
இவங்கள
முருகா வணக்கம்.
என்றுவா மகனே?
MGR ண்ணா வணக்கம்.
ஆகா
ஆ வணக்கம் தம்பி.
அண்ணா கொஞ்சம் தள்ளிக்கங்க.
கண்டுபிடிச்சிட்டாங்கப்பா.
அண்ணா ராஜகிரி அண்ணா வணக்கம்.
சரிண்ணே. கொய்யால ஐயோ, Come on guys,
அண்ணா ஏன் டென்ஷன் ஆகிறாரு?
catchy இந்தாப்பா தம்பி, என்னை விட்டு போயிடாதீங்க.
program hit.
முடிதான் அழகு.
Come on.
Okay தலைவரே.
லதா உக்கார்.
என்ன சாப்பிடலாம்?
டேய் டீ சொல்றா.
என்னப்பா பிரபு, யார் இவங்கெல்லாம்?
அக்கா, இவங்கெல்லாம் என் கூட படிக்கிற ஃப்ரெண்ட்ஸுங்கக்கா. நம்ம ஊர் திருவிழாவுக்காக வந்திருக்காங்க. அக்கா, நீங்களும் திருவிழாவுக்கு வந்துருங்கக்கா.
சரிப்பா, நாளைக்கு திருவிழால பாப்போம். இரு, டீ கொண்டு வரேன்.